Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு திருவள்ளூர் நகராட்சி சார்பில் தூய்மை பணியாளர்களுக்கு இலவச வேட்டி சேலை மற்றும் அறுசுவை உணவு நகர்மன்ற தலைவர் வழங்கினார். திருவள்ளூர் நகராட்சி சார்பில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு அறுசுவை உணவு மற்றும் இலவச வேட்டி சேலை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன் தலைமை தாங்கினார். நகர்மன்ற துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் முன்னிலை வகித்தார். இதில் நகராட்சியில் துப்புரவு பணியாளர்கள் 190 பேருக்கு வேட்டி சேலையை நகர்மன்ற தலைவர் உதயமலர் பாண்டியன் மற்றும் முன்னாள் நகர்மன்ற தலைவர் பொன் பாண்டியன் ஆகியோர் வழங்கினர். அதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்கள், நகராட்சி ஊழியர்கள் என 500க்கும் மேற்பட்டோருக்கு அறுசுவை உணவு வழங்கினர். இதில் நகர திமுக நிர்வாகிகள் கமலக்கண்ணன், DM Ravi, Rajeswari Kailasam, Sampath Raja, Kuppan, Srinivasan, Sivakumar, Vijayakumar, இதில் நகர்மன்ற உறுப்பினர்கள் வசந்தி வலாயுதம், நீலாவதி பன்னீர்செல்வம், பிரபாகரன், சாந்தி கோபி, ஆயிஃப் அலி, பாபு, ஜான், ராஜ்குமார், பத்மாவதி ஸ்ரீதர், அருணா ஜெயகிருஷ்ணா, இந்திரா பரசுராமன், ஸ்ரீனிவாசன், ஹேமலதா, விஜயகுமார், கமலி, தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மற்றும் வீனஸ், முனுசாமி, பார்த்திபன், சசி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க, வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.